வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திமுக நிர்வாகிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் உதயநிதி அவர்கள். ஸோ முரண்டுபிடிக்கும் காங்கிரஸ், விசிக. ஸோ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நாம் 2026 தேர்தலை நோக்கி நாம் நகர வேண்டும். யாரை பத்தி கவலைப்படாதீங்க. 234 தொகுதியிலும் திமுக நிக்குதுன்னு நினைச்சு வேலை செய்யுங்க. இப்பவே உங்க வேலையை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி, யார் கூட்டணியிலிருந்து வெளியில போனாலும் சரி, யார் வந்தாலும் சரி, புதிதாக வந்தாலும் சரி, அதை பத்திலாம் கவலைப்படாம திமுக வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல 234 தொகுதிகளிலும் இருக்கிற நிர்வாகிகள் வேலை செய்ய வேண்டும், அதற்கு தயாராக இருங்கள்னு உதயநிதி சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கான காரணங்கள் என்ன, பேஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது திமுக நிர்வாகிகளுக்கு இடம் பேசுகின்ற உதயநிதி கிட்டத்தட்ட அது ஒரு வாரம் ஆயிடுச்சு நினைக்கிறேன். அது சில விஷயங்கள் வெளியில வந்திருக்கு, அதனாலதான் அது பேசுறோம். கூட்டணி கட்சிகளை சில முரண்டு பிடிக்கிறார்கள், நாங்க இல்லைன்னா நீங்க இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் திமுக எப்பொழுதுமே கூட்டணி கட்சிகளை குறைத்து மதிப்பிடுவதோ அல்லது அவர்களை மரியாதை குறைவாக நடத்துவதோ கிடையாது. நாங்க ஆட்சியில இருக்கிறோங்கிற திமிர்ல திமுக என்றைக்குமே கூட்டணி கட்சிகளிடம் நடந்து கொண்டது கிடையாது. ஆனால் கூட்டணி கட்சிகள் அப்படி நடந்து கொள்ளவில்லை. அவர்கள் வந்து ஏதோ தங்களால தான் எல்லாமே நடக்குது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. கூட்டணியில எங்களுக்கு அங்கம் வகிக்கல அப்படின்னா நாங்க வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவர்கள் எல்லாம் வெளியே சென்றாலும் நாம் அந்த தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார். நான் கூட கொஞ்ச நாள் முன்னாடி போட்டிருந்தேன், 234 தொகுதிகளும் தனித்து போட்டியிடுவதற்கு திமுக முனைகிறது. ஸோ அதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத கூட நம்ம சொல்லியிருந்தோம். காரணம் என்ன அப்படின்னா, அதாவது விசிகா வந்து எங்களுக்கு 15 தொகுதி வேணும், 20 தொகுதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. எங்களுக்கு அதிமுக ஆஃபர் 30 தொகுதி கொடுக்குறாங்க அப்படின்லாம் வந்து ஒரு ஆஃபரை கெயின் பண்றாங்க. இந்த பக்கம் காங்கிரஸ் வந்து நாங்க காங்கிரஸ் இதுக்கு போனா 40-50 தொகுதி கிடைக்கும் அதிமுகல போனா, எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி கார்த்தி சிதம்பரம் கொஞ்ச நாள் முன்னாடி பேசியிருந்தார். கார்த்தி சிதம்பரத்துக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. உங்கள் கட்சி கூட்டத்துல நீங்க பேசுறீங்க, பேசுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனால் திமுக ஏதோ காங்கிரஸை நம்பி இருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அங்கதான் அது சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரியல. ஸோ கார்த்தி சிதம்பரம் தான் வந்து திமுக கூட்டணியால தான் ஜெயிச்சாங்கிறதெல்லாம் ஒத்துக்கிறாரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நீங்கள் என்ன செய்யறீங்க அப்படின்னா, திமுக ஏதோ உங்களை நம்பிதான் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க இல்லையா, அங்கேயே அது தவறாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள். திமுக வந்து அப்படி கிடையாதுங்க. இப்ப எங்கேயோ வளர்ந்துட்டாங்க. இன்னைக்கு மக்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு கட்சியாக திமுக மாறிக்கொண்டிருக்கிறது. காரணம், நீங்க இப்ப பிஜேபி பாருங்க, பட்ஜெட்ல நமக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. எங்க போனாலும் இதுக்கு டாக்ஸ் அதுக்கு டாக்ஸ்ன்னு சொல்லி டாக்ஸை போட்டு உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதையெல்லாம் தாண்டி அந்த கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை நம்பி இருக்கிறார்கள், திமுக தமிழ்நாட்டு மக்களை நம்பி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கி விட்டார்கள். அதிமுக கூட கிட்டத்தட்ட ஒரு பங்கு, ஒரு பர்சன்டேஜ் கீழே இறங்கியாச்சு.
கிட்டத்தட்ட 36% 41% வரைக்கும் வைத்திருந்த அதிமுக இன்னைக்கு 20% குறைஞ்சு போச்சு. அதோட பலன் இது பேட்டர்னே குறைஞ்சிருச்சு. பட் 2026 அது மறுபடியும் ஏறுமான்னு சொல்லவே முடியாது. ஒருவேளை கூட்டணி கட்சிகள் பலம் தந்தால் ஒழிய அதிமுக ஆட்சிக்கு வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா திமுகவோட நிலைமை அப்படி இல்லைங்கிறது தான் உதயநிதி அவர்கள் தங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தனித்து போட்டியிட்டாலுமே ஒரு 170 180 இடங்கள் இல்லை 200 இடங்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்கள் உழைக்க வேண்டும். அதை வந்து செய்யுங்க. இதுதான் நம்ம சரியான தருணம். ஏன்னா கூட்டணி கட்சிகள்ல சிலர் வந்து நம்மள உரசி பார்க்கறாங்க. குறிப்பா துரை வைகோ அந்த கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து இந்த உள்ளாட்சி தேர்தலில் தனிச்சு போட்டியிடணுங்கிறாங்க. தனிச்சு போட்டியிடுவது அவர்களோட உரிமை, நம்ம வந்து அதை போய் தடுக்க முடியாது. ஆனால் தனித்து போட்டியிட்டால் என்ன ஆகும்னு வைகோவுக்கும் தெரியும், துரை வைகோவுக்கும் தெரியும். இந்த புரிதெல்லாம் இவங்க இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போலதான் காங்கிரசும் விசிகாவும் பேசிக் கொண்டிருக்கிறது. நம்ம ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அது எதுக்காக கொடுக்குறோம்? கிட்டத்தட்ட ஒரு 2-3 தேர்தலில் வேறு கூட்டணி கட்சியில கூட்டணியோடு இருந்த விசிகாவும் காங்கிரசும் வெற்றி பெற முடியவில்லைங்கிறதுனால தான் திமுக வந்திருக்கீங்க. திமுக வந்த பிறகு திமிரா பேசுறது, எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்கறது, நாங்க இல்லைன்னா நீங்க இல்லைன்னு சொல்லி மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் அப்படி செய்கிறார்களே ஆனால் அவர்களை நீக்கிவிட்டு நம்ம வந்து தேர்தலை சந்திக்கவும் தயாராக இருக்க வேண்டும்னு உதயநிதி வந்து பேசுகிற. பெரிய ஊடகங்கள்ல எதுவும் வரல. ஆனா அதனாலதான் நான் இதை வந்து நம்ம தனியா ஒரு போஸ்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது ஸ்டாலின் அவர்களும் வந்து ஒரு சில சர்வே எடுக்க சொல்லியிருக்காரு. திமுக தனித்து போட்டியிட்டால் எத்தனை இடங்களில் வெற்றி பெறலாம் 2026 அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்ப எடுப்பாங்கன்னு ஒரு 6 மாசம் கழிச்சு எடுப்பாங்க, இன்னொரு 6 மாசம் கழிச்சு எடுப்பாங்க. ஏன்னா அப்படி எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் கூட்டணி இருக்கலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுவாங்க. ஏன்னா 2016 ஜெயலலிதா அவர்கள் எடுத்த முடிவு மாதிரியே திமுக எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? ஏன்னா இங்க கூட்டணி கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் வந்து பிரிஞ்சு கிடக்குறாங்க. கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அங்க போகணும்னு ஆசைப்படுறாங்க. போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா போங்க அப்படிங்கிறது தான் திமுகவுடைய பார்வையாக இருக்கிறது. போனால் உங்களுக்கு நீங்க அவங்க கொடுக்குற சீட்ல நீங்க ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணணும். இதை ப்ரூவ் பண்ணிட்டோம்னா அடுத்தது வந்தாங்கன்னா கூட நம்ம விட்டு வெளியில போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த டார்கெட் பண்றாங்க. நிர்வாகிகளை வந்து அதாவது இப்ப நீங்க விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குது, அங்க எல்லா மாவட்ட நிர்வாகிகள் மந்திரிகள் எல்லாம் போய் உட்கார்ந்து ஓட்டு கேட்கிறோம், ஜெயிச்சிடுறோம். பட் ஆனா அது 234 தொகுதியிலும் நடக்கும்போது அங்க இருக்கிற நிர்வாகிகள் தான் வந்து இறங்கி வேலை செய்யணும். பட் அப்ப நீங்க செஞ்சாதான் நம்ம வந்து அந்த தேர்தலை வெற்றி பெற முடியும். குறைஞ்சபட்சம் 160 170 இடங்கள்லயாவது வெற்றி பெறணும் திமுக தனித்து போட்டியிட்டால். ஸோ அந்த அளவுக்கு நீங்க வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். ஒருவேளை இப்படி ஒரு சூழல் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் உதயநிதி பதிவு பண்ணியிருக்காரு.
உதயநிதி வந்து இவ்வளவு கோபமாகவோ ஆக்ரோஷமாகவோ அவர் பேசினதே கிடையாது. பட் இந்த முறை அவர் அப்படி பேசியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் சில மாதங்களாக ஏதோ திமுக வந்து நிறைய தவறுகள் செய்து கொண்டிருப்பது மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்துகின்றன. ஸோ கூட்டணி கட்சிகளே நமக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இந்த இபி விலையேற்றத்துக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல இன்னும் சில விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது நமக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த கட்சிகளை குறை சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் அந்த நியாயத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத பேசியிருக்காரு. ரெண்டாவது வந்து இப்ப காங்கிரஸ் கார்த்தி சிதம்பரம் பேசினதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்லி அதையுமே சொல்லியிருக்காரு. இப்ப நேத்திக்கு முதல் நாள் ஒரு கார்த்தி சிதம்பரம் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுலயுமே அதே பேட்டர்ன்ல தான் அவர் பேசியிருக்காரு. ஸோ இப்படி பேசுபவர்களை நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால தயவு செய்து நீங்க எல்லாருமே தயாராக இருங்கள். நம்ம தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு நீங்கள் பாடுபட வேண்டும் இந்த தேர்தலில் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரியாணி விருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து நம்மை உதாசீனப்படுத்துவதோடு, அதாவது ஒரு தவறு நடந்தால் உடனே வந்து திமுக குறை சொல்றீங்க, ஆனா கூட நீங்க இருக்கிறீங்கிறத மறந்துடுறீங்க அப்படின்னு சொல்லி அவர்களையும் வசைபாடி இருக்கிறார். ஆனால் அது பெருசா மீடியாக்கள் வரல. காரணம் என்னன்னா நிர்வாகிகளுக்குள்ள பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் இது அதிமுக வந்து பெருசாலாம் வளர்ந்துட முடியாது. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு அதிமுக வீழ்ந்து கொண்டே இருக்கும். அதுவும் வட மாவட்டங்களுக்கு ஒரு 6-7 மாவட்டங்கள் தான் அதிகபட்சமான வாக்கு சதவீதத்தை வாங்கியிருக்கிறது அதிமுக. மற்ற இடங்கள்லாம் வந்து வீழ்ந்தாச்சு ஆல்ரெடி. அதனால இதுல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு வீழ்ச்சியை அதிமுக சந்திக்க போகிறது. அதோட பலன் தான் இப்ப நீங்க அதிமுக தனியா இருக்கு, பாஜக தனியா இருக்கு, இப்ப நாம் தமிழர் தனியா நிக்கிறாங்க, விஜய் வர்றாரு. ஸோ இது எல்லாமே நமக்கு சாதகமான ஒரு விஷயமா இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து நின்றால் ஒரு 200 தொகுதியில குறைஞ்சபட்சம் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வேலை செய்யுங்க அப்படின்னு உதயநிதி பேசியிருக்காரு. பட் அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, திமுக தனித்து நிற்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு கூடுதல் தொகுதி கேட்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா அதற்கு எதிராக நம்ம பேச முடியாது. பட் நம்ம கூட்டணி இல்லாமலேயே வெற்றி பெற முடியுங்கிறத நம்ம நிரூபிச்சு காட்டணும். அதற்கு பிறகு அவர்கள் வந்தால் நம்ம எவ்வளவு தொகுதி கொடுத்தாலும் கேட்டு வாங்கிட்டு அமைதியா போவாங்க. ஸோ இதை 2026 நாம் நிரூபித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறார். அவர் பேசுறது ஒரு வகையில கரெக்டு தானே. அதாவதுங்க, கூட்டணி கட்சிகளுக்கு ஓர் அளவு இருக்குங்க. அந்த அளவீட்டை தாண்டி பேசும்போது ஈவன் வைகோ துரை வைகோவே அந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்யறாரு தன்னோட கட்சி கூட்டத்துல. அப்படி பதிவு செய்யும் போது அதை திமுக ஏன் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்ப நமக்கு வருகின்ற செய்தி. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். கமெண்ட்ஸ் போயெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களும் லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. S Suresh Bhaskar, welcome Suresh Bhaskar. என்னை பொறுத்தவரை ஏடிஎம்கே மீண்டும் ஆட்சியில் அமர எலெக்ஷன் வாக்குறுதிகள்ல லேடிஸ்க்கு 2000 ரூபாய் கொடுத்தா நிலைமை மாறலாமா? மாறவே மாறாதுங்க. அதாவதுங்க, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி மீது பெரிய நம்பிக்கையெல்லாம் மக்களுக்கு கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அது குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படின்னா இப்ப இங்க ஏங்க ஒரு 8-9 தேர்தலை தொடர்ந்து தோல்வி அடைகிறார் அப்படின்னா அவர் மீது மக்களுக்கு ஒரு பெரிய எண்ணம் இல்லை தானே. இப்போ ஒன்றும் இல்லைங்க, வர்ற இந்த அக்டோபர் நவம்பர்ல இந்த உள்ளாட்சி தேர்தல் வருது, என்ன நிலைமைன்னு பாருங்க. மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திப்பார் எடப்பாடி. அதுக்கப்புறம் அவங்க பேசுவாங்களான்னு தெரியாது, பார்ப்போம். வணக்கம் வணக்கம் சுவாமி துரை, வாங்க, welcome. தாங்கள் உதயநிதி கோஷ்டியா, கனிமொழி கருணாநிதி கோஷ்டியா? யாருக்கும் பயப்படாமல் உண்மையை உரக்க சொல்லுங்கள். இது என்ன இங்க அங்க கோஷ்டிலாம் கிடையாது தம்பி. நீங்க எடப்பாடி கோஷ்டியா, வேலுமணி கோஷ்டியா, இல்ல சிவிசண்முகம் கோஷ்டியா? அதை நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன். அங்க திமுகவை பொறுத்தவரைக்கும் கோஷ்டிலாம் யாரும் கிடையாது. முதல்ல நான் திமுகன்னு உங்களுக்கு யார் சொன்னது? நான் போய் இப்ப எடப்பாடி பத்தி பேசுனா ஏதாவது பாசிட்டிவா பேசினா எடப்பாடிங்கிறீங்க. ஒருவேளை ஓபிஎஸ்க்கு நான் ஆதரவா பேசினா ஓபிஎஸ் கட்சியாங்கிறீங்க. அதுக்கப்புறம் நான் வேற ஏதாவது பேசினா என்ன நீங்க என்ன பிஜேபியா சங்கியான்னு கேக்குறீங்க. இருக்கிற தலைப்பை பொறுத்து எல்லாத்தையும் நீங்க மாத்திக்கிறீங்க பாலமுருகன். நான் என்ன பண்ணட்டும்? நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன். இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு, அந்த செய்தியை நம்ம இங்க பதிவிடுறோம். உடனே இந்த கோஷ்டியா அந்த கோஷ்டியான்னு கதை விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. உங்க கட்சி வீக் ஆயிட்டு இருக்கு, அதை போய் பாருங்க. கூட்டணி இல்லாமலேயே வெற்றி பெற முடியும். இல்ல அதைத்தான் நிரூபிச்சாக வேண்டிய கட்டாயத்துல திமுக இருக்குங்க. அதாவது எங்களாலதான் வெற்றி, உங்களாலதான் வெற்றின்னு இவங்க எல்லாரும் வெற்றி கோஷம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தூக்கி எறிய வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். Welcome welcome Ambu sir, எப்படி இருக்கீங்க? Thank you thank you all. எனக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு இவ்வளவு நன்மைகள் செய்கின்ற ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது. ஆனா இதை வந்து அறுவடை செய்து கொள்வது கூட்டணி கட்சிகள் பொதுவா. இப்ப நான் 40 தொகுதியில திமுக ஜெயிக்குது அப்படின்னா திமுக என்ன செய்ததோ அதோட அறுவடை தான் அது. அதை விட்டுட்டு நாங்க வந்து இவர் கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு, எங்களாலதான் நாங்க இனிமேல் கூட்டணிக்கு எங்களுக்கு வந்து பர்மிஷன் இது கொடுக்கலன்னா, கூட்டணியில இடம் கொடுக்கல அப்படின்னா இது சரியா இருக்காது, நாங்கள் போராடுவோம் அப்படிங்கிறாரு. பட் அதற்கான தகுதியை இழந்து காங்கிரஸ் ரொம்ப வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை ராகுல் காந்தி ஏற்க மாட்டார் இவங்க சொல்றதெல்லாம். ஸோ அதை வந்து இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். எனவே செய்யறது செய்யட்டும், நடப்பது நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம். எஸ் சைமன் கிளாரன்ஸ் வாங்க, எப்படி இருக்கீங்க? வாங்க. நான் இன்னும் லஞ்ச் போகல, லஞ்ச் போயிட்டு அதுக்கப்புறம் வேற டாபிக்ல பேசுவோம். இதுவும் ஒரு டாபிக்கா இருக்கணுமேன்னு தான் நான் பேசுறேன். கேட்டா ஒரே ஏடிஎம்கே டாபிக்கா இருக்காங்கிறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வேற மற்ற மற்ற டாபிக்லும் பேசிட்டு தான் இருக்கேன். பட் ரெக்கார்டட் வீடியோல போட்டுட்டு இருக்கேன். ஸோ அதையும் பாருங்க எல்லாருமே. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான தலைப்பு அப்படிங்கிறதுனால வந்தேன். பேசுவோம் மீண்டும். Thank you all and bye to everyone. So ஆதரவளிக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you.